நேற்றுக்கே நம்ம வந்து பார்த்துருந்தோம் இல்லையா, நிறைய ஃபேன்ஸ் வந்து சூப்பராக எடிட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. எவ்வளோ எடிட் பண்ணி போட்டாங்க தெரியுமா? நேற்றுக்கே நம்ம லாஸ்ட் வீடியோ பேசும்போது சொல்லியிருந்தோம், நாளைக்கு இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி அக்டோபர் 19ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் காவேரிக்கு கல்யாணம், அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ண நாள், கல்யாண நாள் அப்படின்னு நம்ம வந்து பேசியிருந்தோம். அதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ரெண்டு பேருக்குமே வந்துட்டு இன்றைக்கி கல்யாண நாள், ஹாப்பியாக இருக்காங்க. கல்யாணம் தாலி கட்டும் போது எப்படி கட்டினாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ அவ்வளோ அழகான ஒரு பெஸ்ட்டு ஜோடியாக சூப்பரான ஒரு கணவன் மனைவியாக அவங்க வந்து இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது பயங்கர செம ஹாப்பியாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு நான் தான் யோசிச்சேன், விஜய் காவேரி யாருமே இல்லாமல் போயிட்டு தாலி கட்டிட்டு வருவாங்க இல்லையா, அதுதான் அந்த வீடியோ கேப்சர் நிறைய பேர் அதை வந்து எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ பயங்கர அதிக வளர்ச்சிங்க, அந்தளவுக்கு வளர்ந்து வந்து இப்போ காவேரி கன்சீவாக இருக்காங்க. காவேரியோட வளைகாப்பு பண்ணுற அளவுக்கு வந்து வந்துருச்சு அப்படிங்கிறத இவங்களோட பாண்டிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து விஜய் காவேரி கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் அவங்களோட சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இதில் இடையில நடந்திருக்கு. எப்படி இருந்த விஜய் எப்படி மாதிரி இப்போ விகடன் அவார்ட் ஃபங்க்ஷனில் கூட சுவாமி வந்து சொல்லியிருப்பார், விஜயா வந்து விஜயோட கேரக்டரை எந்த மாதிரியெல்லாம் அவர் வந்து கொண்டு போகிறாரு அப்படிங்கிறத, நான் இந்த மாதிரி தான் நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறத அடுக்கடுக்காக வந்து சொல்லுவார். அதில் வந்து சொல்லுவார், விஜய் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே பிடிக்காது. இப்போ சகலைங்களவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு இன்ட்ராக்ஷனே வந்துட்டு பிடிக்காத ஒரு ஆளாக தான் இருக்கும். காவேரியும் அப்படி தான். அந்த மாதிரி ஒரு வளர்ந்த பையன், அவங்க பாட்டி தாத்தா விஜய் அவங்கக்குள்ளே வளர்ந்த பையன் புதுசாக ஒரு ஃபேமிலி உள்ளே வரப்போ அந்த ஃபேமிலியை நம்ம எப்படி நம்மளோட சேர்த்துக்கிறது, நம்ம எப்படி அவங்களோட சேர்ந்துக்கிறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அதனால் வந்து அதை எப்படியெல்லாம் கொண்டு போய் காவேரிங்கிற ஒரு பொண்ணால் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மளால் கொண்டு போக முடியுது, காவேரி தான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து வேற ஒரு ஆளாக மாறி நிற்கிறேன் அப்படிங்கிறது நம்ம சுவாமி வந்து விகடன் இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருப்பார். அதுதான் எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக அவ்வளோ அழகான ஒரு வளர்ச்சி, மெல்ல மெல்ல மெல்ல, அதாவது சுவாமி, அதாவது சாரி விஜய் வந்து மெல்ல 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 தான், ஒரே ஓவர் நைட்டில் வந்து அவர் எதையுமே பண்ண கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு இந்த இடத்துல வந்து இருக்கிறாரு. அது வந்து செம்ம இதுங்க. அந்த மாதிரி கேரக்டர்லாம் நம்ம பார்க்கறது அதுதான் நமக்கு வந்து பிடிச்சி போச்சு அப்படின்னு நான் வந்து சொல்வேன். ஸோ நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ அழகாக அதை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து மக்கள் மனசில் ஆழமாக வந்து பதிய வச்சுட்டாரு. என்ன மக்களை சொல்கிறீங்க? சூப்பரான ஒரு வீடியோ. அடுத்த வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன்.